அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கும்பராசி சதய நட்சத்திர அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காண்போம். திருக்கணித பஞ்சாங்கப்படி 2024 வருடம் ஜூன் மாதம் 29ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை ஒரு 140 நாட்களுக்கு பின்னோக்கி வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வருடம் கும்பராசியிலிருந்து மகர ராசியிலாம் வரமாட்டார். கும்பராசியிலேயே 3 நட்சத்திர பாகை பின்னோக்கி கடக்கிறார். தற்போது குரு பகவானுடைய புரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் சஞ்சாரம் செய்கிறார். புரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து 1ஆம் பாதம், சதய நட்சத்திரம் 4ஆம் பாதம் வரை பின்னோக்கி வந்துட்டு நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். ராசி கட்டத்தில் கும்பராசியில் சனி, நவாம்ச கட்டத்தில் ரிஷபத்திலிருந்து மேசம் மீனம் வரை பின்னோக்கி வருவார். தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் ஆனி மாதம் 15ஆம் தேதி முதல் ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி வரை சனி வக்கர பெயர்ச்சியின் மூலம் கும்பராசி சதய நட்சத்திர அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. கும்ப ராசிக்கு கோச்சார கிரகங்களை பார்க்கும்போது ஜென்ம ராசியிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இரண்டாவது வீட்டிலே உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் ராகு பகவான் வரப்போகிறார். சுகஸ்தானமான 4வது வீட்டிலே குரு, அஷ்டமத்திலே கேது. பெரும்பாலும் சொல்லிக்கிற அளவுக்கு உங்களுக்கு யோகம் வரும், அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு கோச்சாரத்தில் 4 வருட கிரகங்களுடைய நிலை சரியில்லாமல் இருக்கிறது. இப்போ உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தியில் நடக்கும்போது உங்களுக்கு பெரிய அளவு நன்மைகள் உண்டு. கடுமையாக உழைத்து கொண்டிருப்பவர்கள், வியர்வை சிந்தி கஷ்டப்பட்டு உழைத்து கொண்டிருப்பவர்கள் எந்த கிரகங்களும் ஒன்றும் செய்யாது. கும்பராசி சதய நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் சந்திர புத்தி நடந்துச்சுன்னா, புதன் புத்தி நடந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக கடப்பது நல்லது. ஏன்னா சந்திர பகவான் உங்களுக்கு 6ஆம் வீட்டின் அதிபதி. ராகுவுக்கு சந்திரன் பகை, மனக்குழப்பமும் மன அழுத்தமும் வந்துவிடும். அதே மாதிரி புதன் உங்களுக்கு அஷ்டமாதிபதி. யோசிக்காமல் அவசரப்பட்டு அர்ஜென்ட் பட்டு ஏதோ ஒன்று பண்ணிடுவீங்க. அவர் வேண்டிய புத்தி வழியில் குழப்பங்கள் ஏற்பட்டுவிடும். சந்திர புத்தியும் புதன் புத்தியும் நடக்கக்கூடிய சதய நட்சத்திர அன்பர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு 140 நாட்கள் கவனமாக இருக்க வேண்டும். சதய நட்சத்திரம் 27 நட்சத்திரங்களில் 24வது இடம் பெறக்கூடிய நட்சத்திரம் சதய நட்சத்திரம். காம திரிகோண வீட்டில் ராகு பகவானுடைய மூன்றாவது நட்சத்திரம் அமர்ந்திருக்கிறது. ராகு பகவான் என்றாலே பிரம்மாண்டம், பேரின்பம், பெரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் ராகு. காதல், காமம், அபிலாசை, பேராசை, தன லாபம், இரண்டாம் தார திருமணம் கொடுக்கக்கூடிய காலபுருஷனுக்கு உபஜயஸ்தானமான 11வது வீட்டில் இரண்டாவது நட்சத்திரமாக முழு 4 பாதங்களும் சதய நட்சத்திரம் அமர்ந்திருக்கிறது. இந்த ராகு பகவானுடைய நட்சத்திரம் சனி பகவானுடைய வீட்டில் சனி பகவானுடைய கட்டுப்பாட்டில் அமர்ந்திருக்கிறது. சனி பகவான் என்றாலே நல்ல குணத்தை மறைக்கும் தன்மை கொண்டவர். ஒரு மனிதனுக்கு 1000 நல்ல குணாதிசயங்கள் இருக்கும். தான தர்மங்கள் தாராளமாக செய்வார்கள். ஆனால் ஒரே ஒரு கெட்டது செஞ்சால் அந்த கெட்டது தான் மக்கள் மத்தியில் முன்னாடி நிற்கும். இந்த சனி பகவான் என்றாலே கடுமையாக உழைத்து போராடி சம்பாதிக்க வைப்பது, தன் குடும்பம் தன் உறவுகளை பகைத்து பொதுநல சேவகம் செய்ய வைப்பது சனி. சுய ஜாதகத்தில் சனி பகவானும் குரு பகவானும் நல்ல நிலையில் இருந்தால் அவர்கள் குடும்பத்தை என்ன ஏதுன்னு கண்டுக்க மாட்டாங்க. சமூக சேவை செய்வதில் அவர்கள்தான் முதன்மையானவர்களாக இருப்பார்கள். எதையுமே மந்தப்படுத்தக்கூடியவர் சனி, எதையுமே பிரம்மாண்டமாக செய்யக்கூடியவர் ராகு. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் காதல், காமம், ஆசை, பேராசை, கடும் உழைப்பு எல்லாமே இவர்களிடம் உண்டு. அதே மாதிரி போட்டி, பந்தயம், சூதாட்டம், லாட்ரி இந்த மாதிரி அதிர்ஷ்டத்தை நம்பக்கூடியவர்களும் சதய நட்சத்திரக்காரர்கள் உண்டு. முன் கோபம் வரும், ஆத்திரப்படுவாங்க. அது குடத்துக்குள் வைத்த விளக்கு போல் மற்றவர்களை பாதிக்காது. சதய நட்சத்திர அன்பர்கள் சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும். ஒரு மனிதன் நேர்மையாக இருந்தாலும் உண்மையாக இருந்தாலும் நியாயமாக இருந்தாலும் இந்த ஏழரை நாட்டு சனி வரும்போது, ஜென்ம சனி வரும்போது அசிங்கப்படணும், அகுமானப்படணும். எந்த வழியிலும் யாரிடமாவது ஏமாற வேண்டும். அது பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், காதலாக இருக்கலாம், வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம், சொத்தாக இருக்கலாம். ஏதோ ஒரு வழியில் ஏமாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. எந்த வழியிலாவது இந்த சனி பகவான் ஏமாற்றங்களை கொடுத்து விடுவார்.
வக்கர சனி பகவான் பின்னோக்கி வரும்போது உங்களுக்கு மீண்டும் விரயச்சனி போல் பெரும்பாலும் விரயங்கள் ஏற்படும். பெரும்பாலும் இளைஞர்களுக்கு வீடு மாற்றம், வேலை மாற்றம், வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்த வேலை தொழில் சதய நட்சத்திர இளைஞர்களுக்கு ஏற்படும். படுத்து உறங்கினா உறங்குவதற்கு 1000 குழப்பங்கள் ஏற்படுத்தும். நன்றாக தூக்கம் வராது. அடுத்த 140 நாட்களுக்கு விரயத்திலிருந்து சனி பகவான் இரண்டாவது வீட்டை பார்வை செய்வது போல் குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய நிலை நிறைய பேருக்கு வரும். யாருக்காவது வாக்கு கொடுத்து அதன் மூலமாக உங்களுக்கு சங்கடங்கள் வரும். அல்லது யாருக்காவது முன்னின்று நீங்கள் போய் அதன் மூலம் உங்களுக்கு சங்கடம் வரும். பெரும்பாலும் குடும்ப நபர்களையோ வெளியிட நபர்களையோ தெரிந்தவர்களிடமோ நீங்கள் பேசும்போது கொஞ்சம் தன்மையாக பக்குவமாக பணிவாக பேசுவது சதய நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லது. சனி பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை ஆறாவது வீட்டிற்கும் ஏழாவது வீட்டிற்கும் விழுகிறது. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் சண்டை சச்சரவு இல்லாமல் சதய நட்சத்திர அன்பர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி நண்பர்கள் வழியில், உறவினர்கள் வழியில், கம்யூனிகேஷன் தொடர்புகள் வழியில் உங்களை சந்திக்கக்கூடிய நபர்களும் நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்களும் கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் அவர்களிடம் ஏமாறாமல் சதய நட்சத்திரக்காரர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்கள், கூட்டாக தொழில் வேலை வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் கொஞ்சம் கணக்கு வழக்கு சரியாக பார்த்துக்கணும். இல்லைன்னா கூட்டாளி ஏமாற்றுவதற்கான வாய்ப்பு உண்டு. புதிய தொழில் தொடங்குவது, புதிய வியாபாரம் செய்வது எதிர்வரக்கூடிய ஒரு 140 நாட்கள் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமில்லாமல் இருக்கிறது. அதே மாதிரி திருமணத்திற்கு வரன் பார்க்கக்கூடியவர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு 140 நாட்கள் வரன் பார்க்காமல் இருப்பது நல்லது. வீண் விரைய செலவு தான் உங்களுக்கு ஏற்படும். சனி பகவானுடைய 10ஆம் பார்வை தொழில் பாக்கியத்திற்கு விழுவது போல் தந்தை மகனுக்குள் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். தந்தை வழி உறவுகள், சித்தப்பா பெரியப்பா பங்காளிகளிடம் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனி நடக்கும்போது நல்லதே நடக்காதா அப்படின்னா, இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் வக்கரமடையாத காலத்தில் நல்லதாக இருந்துச்சு, தொழில் ஜீவனம் வேலை வாய்ப்பு நன்றாக தான் இருந்துச்சு அப்படின்னா, சனி பகவான் வக்கர காலத்தில் உங்களுக்கு தொழில் வேலை வருமானம் பொருளாதார நிலையில் சில சங்கடங்கள் கஷ்டங்கள் வரும்.
இந்த சனி பகவான் வந்து பின்னோக்கி வரும்போது 12 ராசி அன்பர்களுக்குமே தொழில் வேலை மூலம் சில மாற்றங்களை கொடுத்தே தீர்வார். 27 நட்சத்திர அன்பர்களுமே சந்தோஷம் மகிழ்ச்சியை அனுபவிக்கக்கூடியவர்கள் அனுபவிப்பாங்க. சில பேருக்கு சங்கடங்கள் வரும். ஏன்னா சங்கடங்களை கொடுத்து ஒரு மனிதனை யாரிடம் ஏமாறாமல் அனுபவத்தை கொடுக்கக்கூடியவர் சனி. ஏன்னா அனுபவம் இல்லாமல் ஒரு மனிதன் வந்து கோடிக்கணக்கில் பணம் சம்பாதித்தாலும் அதை வைத்து காப்பாற்றுவதற்கு அனுபவம் வேண்டும். அந்த அனுபவத்தை சதய நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்வரக்கூடிய 140 நாட்கள் கொடுக்க போகிறார். சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது இரண்டாவது வீட்டிலே தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே சனி பகவானுடைய உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். சனி பகவான் பார்வையில் ராகு பகவான் வரும்போது உங்களுக்கு வந்து ஆசைகள் வரும். உங்களிடம் ஆசை வார்த்தை கூறி இதில் பணம் போடுங்க, இங்கே சீட்டு நடத்துகிறேன் இங்கே போடுங்க, அல்லது நீங்கள் நல்லா இருக்கிறீங்க படம் எடுக்கலாம், இதுக்கு பணம் போடுங்க அப்படின்னு உங்களிடம் ஆசை வார்த்தை கூறுகிறார்கள் என்றால் சதய நட்சத்திரக்காரர்கள் பேராசைக்கு மயங்கி விடாதீர்கள். பணமோ பொருளோ நகையோ ஏதோ ஒரு வழியில் நீங்கள் வந்து எந்த வழியில் வேண்டுமானாலும் ஏமாறுவதற்கான வாய்ப்பு உண்டு. மிக மிக கவனமாக இருங்க. கடினமாக உழைத்து கொண்டிருக்கும் போது, கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போது சனி பகவான் வந்து அந்த நபரை துன்புறுத்த மாட்டார், சங்கடங்களிலிருந்து காப்பாற்றி விடுவார். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.